அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முஸ்லிம் சமூகத்தினரிடம் மன்னிப்பு கேட்டது அரசு. கோவிட் தொற்றால் உயிரிழந்த முஸ்லிம்களின் ஜனசாக்கள் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்டமைக்கு அரசாங்கம் மன்னிப்பு கோரியது. பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இந்த மன்னிப்பை கோரினார் என்கிறதான பிரதான தலைப்பு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். கருப்பு ஜூலைக்காக தமிழரிடம் மன்னிப்பு தனிப்பட கோரிய நீதியமைச்சர். அமைதியை நிலைநாட்ட முப்படைகளும் உத்தரவு. நாட்டில் அமைதியை பேணுவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு முப்படைகளுக்கும் ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். முஸ்லிம்களிடம் அதாவது முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கேட்க அனுமதி அளித்தது அமைச்சரவை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பாராளுமன்றில் வாக்குவாதம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஆளும் எதிர்க்கட்சிகளிடையே கடும் கருத்து மோதல்கள் நடந்தன. பெரமுனவின் கூட்டத்தில் ரணிலுக்கு ஆதரவாக குரல், வேட்பாளர் முடிவு அடுத்த வாரம் என்கிறதான ஒரு செய்தி. கோத்தபாய மாலைதீவு செல்ல விமானப்படியே செலவிட்டது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. பெரமுன பரிந்துரைக்கும் வேட்பாளர் போட்டியிடுவார் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. கருப்பு ஜூலை நினைவேந்தல் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தலையிட்டு கொச்சைப்படுத்தாதீர், மலையக தலைவர்களை கேட்கிறது ஈதோகா. ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு தலைமைகள் ஒன்று சேர்ந்து பொது வேட்பாளர்களை களமிறக்க தீர்மானித்திருக்கின்றன. இந்த விடயத்தில் மலையக தமிழ் கட்சிகளின் தலைமைகள் மூக்கை நுழைத்து அவர்களின் நோக்கத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் கருத்து தெரிவிக்க கூடாது, இவ்வாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் சங்கத்துக்கு புதிய நிர்வாகம். புலிகளின் தங்கத்தையே தேடிய சிப்பாய் உட்பட மூவர் கைது. திருத்திய நிகழ்நிலை காப்பு சட்டத்தை பாராளுமன்றில் சமர்ப்பிக்க அனுமதி. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி போலீசாரால் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. தமிழ் அரசியல் கைதிகளை சந்தித்தார் கஜேந்திரன் எம்பி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் யாழில் போராட்டம். ஊடகவியலாளர்கள் மீதான அச்சுறுத்தலை ஏற்க முடியாது. எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் யாராக இருந்தாலும் ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று போக்குவரத்து மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாக நாங்கள் தமிழக செய்திகள் பக்கத்தை பார்க்கலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேமுதிகவுக்கு தொடர்பில்லை, பிரேமலதா கடும் கண்டனம். அதிமுக ஆட்சியின் திட்டங்களை திமுக சிறப்பாக செயற்படுத்துகிறது. தமிழகத்துக்கு கர்நாடகாவில் இருந்து வினாடிக்கு அறுபதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு கன அடி நீர் திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பத்து ஆண்டுகளாக செய்ததையே பாஜக இம்முறையும் செய்யும், பட்ஜெட் குறித்து திமுக விமர்சனம் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பொருளாதார இடருக்கு மத்தியிலும் பதினாறாயிரம் பேருக்கு ஆசிரியர் நியமனம், கல்வி அமைச்சர் சுசில் பெருமிதம். நாட்டில் உள்ள பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியிலும் பதினாறாயிரம் ஆசிரியர்கள் நியமித்து ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். சனத்தொகையில் இருபது தசம் மூன்று வீதமானோருக்கு அடிப்படை குடிதண்ணீர் வசதி இல்லை. இலங்கை சனத்தொகையில் இருபது தசம் மூன்று வீதமானவர்களுக்கு அடிப்படை குடிதண்ணீர் வசதிகள் இல்லை என தெரிய வந்துள்ளது. நான் இப்போது ரணில் பக்கம் கூறுகிறார் லொஹான் ரத்வத்த என்கிறதான ஒரு செய்தி. விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக விவசாய தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்கும் செயல்முறை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கைச்சாத்திடப்பட்டது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கணக்கெடுப்பு முப்பத்தி ஒன்றில் நிறைவு. பானின் விலையை குறைக்க தவறினால் கட்டுப்பாட்டு விலை, பேக்கரி உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை. தேர்தலை பிற்போட முற்பட்டால் பங்களாதேஷ் நிலையே இங்கும், பெரமுனவின் எம்பி எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் ஏதேனும் ஒரு வழியில் பிற்போடப்படுமாயின் இன்று பங்களாதேஷில் நடப்பதுதான் நாளை இலங்கையிலும் நடக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார் பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் சன ஜெயசுமன. கடலோர பாதுகாப்பு சட்டங்கள் புதுப்பிப்பு அமைச்சரவை பத்திரம் விரைவில். இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சந்தேக நபர்கள் கைது. தோழியின் ஏடிஎம் அட்டையை திருடி பணம் பெற்ற காதலன் காதலி கைது. தோழியின் ஏடிஎம் அட்டையை திருடி மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளதாக பதினெட்டு வயதுடைய யுவதியும் யுவதியின் காதலனும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அகங்கம போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான யுவதி கடந்த இருபதாம் தேதி தனது தோழியின் வீட்டுக்கு சென்றுள்ள நிலையில் இருவரும் இணைந்து நகரத்துக்கு சென்றுள்ளனர். இதன்போது யுவதியின் தோழி தனது ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்று ஏடிஎம் அட்டையை தனது கையடக்க தொலைபேசியின் அட்டைக்குள் வைத்திருந்தார். இதனை அவதானித்த யுவதி புகைப்படம் எடுப்பதாக கூறி தனது தோழியின் கையடக்க தொலைபேசியை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து ஏடிஎம் அட்டையை திருடியுள்ளார். பின்னர் இருவரும் தங்களது வீட்டுக்கு சென்றுள்ளனர். இதன்பின் யுவதியின் தோழி தனது ஏடிஎம் அட்டையை காணாமல் போய் காணாமல் போயுள்ளதாக அறிந்துள்ளார். பின்னர் அவர் யுவதியின் வீட்டிற்கு சென்று அவரது பையை சோதனையிட்ட போது தனது ஏடிஎம் அட்டையை கண்டுபிடித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது.
நீதிமன்ற மனுக்கு மனுக்களுக்கும் எனக்கும் தொடர்பில்லை கூறினார் ஜனாதிபதி ரணில். இரண்டு பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. பங்களாதேஷில் நடந்த கலவரத்தால் இலங்கையர் பாதிப்படையவில்லை. பங்களாதேஷில் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக பங்களாதேஷில் உள்ள இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்துள்ளார். மகளை துஷ்பிரயோகம் செய்த தந்தை கைதானார், சிறுமி வைத்தியசாலையில் என்கிறதான ஒரு செய்தி. நடக்காத தேர்தலுக்கு அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவு, தேசிய கணக்காய்வு அறிக்கையில் தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உரிய திகதியில் நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழுவால் முடியாமலும் முடியாமல் போனாலும் தேர்தல் செலவாக அறுபத்தைந்து கோடியே ஐம்பது லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. இலங்கையர்களுக்கு போலந்திலும் வேலை. கடற்கரையில் பெண்ணின் சடலம் என்கிறதான ஒரு செய்தி. குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் பாடசாலைக்கு பூட்டு. ரணிலுக்காக போராட உள்ள மொட்டுவின் பன்னெண்டு தலைவர்கள் ரகசிய கூட்டத்தில் அவர்கள் முடிவு. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தினால் அதற்கு எதிராக செயற்பட பொதுஜன பெரமுனவின் பன்னிரண்டு மாவட்டங்களின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாடகி சுஜீவா குணமடைவு என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வங்கிகளில் நகைகள் அடகு வைத்தோருக்கு நிவாரணம். இலங்கையில் மீண்டும் தலை தூக்கும் டெங்கு அபாய வலயமாக இருபத்தி மூன்று பிரதேசங்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வீட்டில் நகை திருடியவர்கள் ஐந்து நாட்கள் தடுப்பு காவலில். நகைகள் வாங்கி உருக்கிய நால்வரிடம் தீவிர விசாரணை. வீடுகளை உடைத்து தங்க நகைகள் மற்றும் பணத்தை திருடும் சம்பவங்களில் நீண்ட காலமாக ஈடுபட்ட இரண்டு சந்தேக நபர்களை ஐந்து நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை திருடிய நகைகளை வாங்கி உருக்கிய நான்கு நகைக்கடை உரிமையாளர்களிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கசிப்பு ஐஸ் போதையுடன் பெண் உட்பட பதினாறு பேர் கைது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உகந்தையில் சிரமதானம் என்கிறதான ஒரு செய்தி. சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகம் திறப்பு. தேவை நிமித்தம் முன்னதாக மக்களிடம் கையளிக்கப்பட்டிருந்த கல்முனை தெற்கு சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலக கட்டடம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. சர்வதேச மல்யுத்த போட்டியில் மட்டும் மாணவன் கரி பிரசாத் என்கிறதான ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். முப்பத்தி ஒன்பதாயிரம் பலஸ்தீனர்களை கொன்று குவித்தது இஸ்ரேல். காசாவில் தொடரும் பெரும் சோகம். தெற்கு காசாவில் கிழக்கு கான் யூனிஸ் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய கொடூர தாக்குதலில் முப்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் காசாவில் இதுவரையிலே இதுவரையிலான பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டியுள்ளது. பாராளுமன்றை சுமூகமாக நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை, எதிர்கட்சிகளின் எதிர்கட்சிகளிடம் பிரதமர் மோடி கோரிக்கை. தாய்வான் எல்லைக்குள் பறந்த போர் விமானங்களால் பதற்றம், சீனாவுக்கு தாய்வான் எச்சரிக்கை. சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக ஸ்பெயினில் மக்கள் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி. அஞ்சு லட்சம் ராணுவத்தினர் உக்ரைனுக்கு உதவ தயார் என்கிறதான ஒரு செய்தியும் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். இருபத்தையாயிரம் பேரை ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்க அரசாங்கம் நடவடிக்கை, உயர் நீதிமன்றில் கூறினார் சட்டமா அதிபர்.
அரசாங்க பாடசாலைகளில் தற்போது ஆசிரியர்களாக பணிபுரியும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை நேர்முக பரீட்சைக்கு உட்படுத்தி தகமைகளை பூர்த்தி செய்யும் அனைவரையும் ஆசிரியர் சேவையில் உள்ளிருப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். ஓட்டோவுக்குள் சடலம் மீட்பு. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட மஞ்சள் பொதிகளுடன் ஒருவர் கைது. ஆலயமொன்றில் தங்க நகைகள் திருடிய உதவி குருக்கள் கைது. பெரமுன ரணில் பேச்சுக்கள் ஆரம்பம். நாமல் ராஜபக்சவுக்கு பிரதமர் பதவி. நூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோ பீடி இலைகளுடன் கற்பிட்டியில் ஒருவர் கைது. பணவீக்கம் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நூற்றி அறுபத்தி நான்கு பேருக்கு எதிராக சிவப்பு பிடியாணை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நெடுந்தீவு கடற்பரப்பில் ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது. மூடப்படும் அபாயத்தில் பல தொழிற்சாலைகள், பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் நிலை. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலை தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்ய யோசனைகளை கோருகிறது நிபுணர் குழு. வாக்களிப்புக்கு அவசியமான பொருட்கள் உடன் கொள்வனவு என்கிறதான ஒரு செய்தி. மாகாண அதிகாரிகளுக்கு எதிராக உடன் நடவடிக்கை, போலீஸ் மா அதிபருக்கு தேர்தல் ஆணைக்குழு கடிதம். இறக்குமதியாகும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். சாதாரண தர பரீட்சை பெறுபேறு செப்டம்பரில் கல்வி அமைச்சர் தெரிவிப்பு. காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளை செப்டம்பர் மாதம் வெளியிட பரீட்சை திணைக்களம் தயாராகி வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். சாய்ந்தமருது கொலை சம்பவம் பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவருக்கு பதினான்கு நாட்கள் மறியல் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையில் முக்கியமான செய்திகளை நிகழ்ச்சி வாயிலாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை சம்பவத்துக்கு தமிழர்களிடம் மன்னிப்பு கோருகின்றோம், பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் விஜயதாசா தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை கலவரத்துக்கு அனைத்து தமிழ் மக்களிடமும் மன்னிப்பு கோருவதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் தமிழர்களை கொன்று குவித்துவிட்டு பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கிறார்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது வலம்புரி பத்திரிகையில். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும், கருப்பு ஜூலை அறிக்கையில் காணொடிய பிரதமர் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஜேவிபி குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக தொழில் சங்கங்களை விதிக்கின்ற இறக்குமதி, அமைச்சர் கஞ்சனா விஜயசேகர தெரிவித்துள்ளார். உரும்பிராயில் மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு. உரும்பிராய் வீதியில் சென்று கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென்று மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிக்க பெரமுன தலைவர்கள் பலர் தீர்மானம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது வலம்புரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகளில். தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் பாதீட்டில் இலங்கைக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. லண்டனில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை போராட்டம்.
சிங்கள பேரினவாதத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி முன்னெடுக்கப்பட்ட தமிழின அழ் அழிப்பின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தலும் கண்டன போராட்டமும் லண்டன் மாநகரில் அமைந்துள்ள பிரிட்டன் பாராளுமன்ற முன்றை முன்னிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணியளவில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் ஐக்கிய ராச்சிய குழுவினர் சேர்ந்த ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் இருபது வீதமான குடும்பங்களுக்கு அடிப்படை குடிநீர் வசதிகள் இல்லை என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கிணறு வெட்ட பூதம் வெளிப்பட்ட கதையை இனிவரும் தேர்தல்கள் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது பத்திரிகையில். சிறுவர்களுக்கிடையே குறைவடையும் நோய் எதிர்ப்பு சக்தி எச்சரிக்கை விடும் உலக சுகாதார ஸ்தாபனம். உலகளாவிய ரீதியில் சிறுவர் சிறார்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைந்துள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆசிரியர்களின் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும், கல்வி அமைச்சர் சுசில் தகவல் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். அடுத்த பக்க செய்திகளில் பார்த்தோமாக இருந்தால் விளையாட்டு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றது. வெற்றி கிண்ணத்தை சுவீகரித்து குடத்தனை வாரி செய்கின்றவாறும் ஒரு செய்தி. கூடை பந்தாட்ட போட்டியில் சாம்பியனானது யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம். ரம்பைக்குளம் மகாவித்தியாலயத்துக்கு கராத்தே போட்டியில் பன்னிரண்டு பதக்கங்கள் என்கின்றவாறும் விளையாட்டு செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த பக்கத்தை பார்ப்போமாக இருந்தால் மூடப்படும் அபாயத்தில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள், பதினைந்தாயிரம் பேர் வேலை இழக்கும் நிலையில். இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் பதினைந்தாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பானின் விலையை குறைக்க தவறினால் கட்டுப்பாட்டு விலை அறிமுகமாகும், அரசாங்கம் எச்சரிக்கை. பாராளுமன்றத்தில் வைத்தியர் அர்ச்சுனா என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகரான ராமநாதன் அர்ச்சுனா நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்துக்கு சென்றுள்ளார். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் கலந்துரையாடியதோடு புகைப்படங்களையும் எடுத்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் உத்தியோகபூர்வமாக ஒரு பதிவொன்றையும் இட்டுள்ளார் என்கின்றவாறும் அந்த புகைப்படம் இந்த வலம்புரி பத்திரிகையில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். காட்டு யானைகளால் பயன் தரும் மரங்கள் சேதம். மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து காட்டு யானைகளால் பயன் தரக்கூடிய நாற்பது வாழை மரங்கள், இருபது தென்னை மரங்களை சேதப்படுத்தியுள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி. நெடுந்தீவு கடற்பரப்பில் ஒன்பது தமிழக மீனவர்கள் கைது. வடமராட்சி உதைப்பந்தாட்ட இறுதியாட்டம் இன்று.
மாணவர்களுக்கான சீருடை வழங்கலும் சீன அரசாங்கம் உறுதி என்கின்றவாறும் ஒரு செய்தி. மீண்டும் தலை தூக்கும் டெங்கு, இருபத்தி மூன்று அபாய வலயங்கள். இலங்கையில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் மாகாணம் மாவட்டம் ரீதியான டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விவரத்தை தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இன்று வரையான காலப்பகுதியில் முப்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மேல் மாகாணத்தில் முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து சதவீதமானோர், வடக்கில் பதினாலு தசம் ஐந்து வீதமானோருக்கு, மத்திய மாகாணத்தில் ஒன்பது தசம் ஏழு சதவீதமானோருக்கும் இவ்வாறான நோய் தொற்று காணப்படுகிறது என்கின்றவாறும் ஒரு செய்தி வலம்புரி பத்திரிகையில் நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், கிளிநொச்சியில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் யாழில் போராட்டம், விவசாயிகளுக்கு வட்டி இல்லாத கடன் ஒப்பந்தம் கைச்சாத்து என்கின்றவாறும் ஒரு செய்தி. கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனைகள், தனிநபரால் காணி பகிர்வு, கிராம மக்கள் எதிர்ப்பு, ஆம்புலன்ஸ் சேவை வேண்டும் வன்னோரி குல மக்கள் கோரிக்கை, விவசாய அமைப்பிற்கான கட்டடம் ஈர பெருங்குளத்திற்கு தெரிவிப்பு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய தீர்வை வழங்குமாறு கோரிய மகஜரும் கையளிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது வலம்புரி பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்தியை பார்ப்போமாக இருந்தால், பேராதனை வைத்தியசாலையில் மருத்துவ அதிகாரியாக அர்ச்சுனா என்கின்ற வாரம் ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரான மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மை நாட்களாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அர்ச்சகராக இருந்து மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை வெளிக்கொண்டு வந்திருந்த இந்நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. காப்போத சாதாரண தர பரீட்சையில் தொழில்நுட்பம் அழகியல் பாடங்களை நீக்குவது முட்டாள்தனமான செயல், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. ஆலயத்துக்கு சென்றவர் சடலமாக மீட்பு, மட்டக்களப்பில் சம்பவம். சுன்னாகத்தில் இன்று உணவு திருவிழா. அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், புளியங்குடல் முத்து விநாயகர் ஆலயத்திலிருந்து கொள்ளை போன மேலும் இருபத்தி இரண்டு பவுன் நகைகள் மீட்பு. உடுவில் பிரதேச செயலக சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவினர் ஏற்பாடு செய்யவுள்ள உணவு திருவிழா இன்று புதன்கிழமை இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி தொடக்கம் மாலை மூன்று மணி வரை மருதனாமடம் ராமநாதன் கல்லூரியின் முன்பாகவும் நடைபாதையில் இடம்பெற உள்ளது என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது வலம்புரி பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், இறுதி பக்கத்தில் ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலை நடத்த போதிய அளவு பணம் இல்லை, ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் வலம்புரி பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகள் காணப்படுகிறது.
இவைதான் இன்றைய நாளில் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையில் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பாதிப்பில்லை, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மஹிந்த தேசப்பிரிய தெளிவுபடுத்தல். ஜனாதிபதியால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் அதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதேவேளை இருபத்தி இரண்டாம் திருத்த சட்டம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதனால் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட மாட்டாது. இவ்வாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் மகிந்த தேசப்பிரிய உதயன் பத்திரிகை அலுவலகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி உதயன் பத்திரிகையிலே பிரதான தலைப்பு செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி வெள்ளியன்று ஆணைக்குழுவின் கூட்டம் நாளை. பெரமுனவின் பன்னிரண்டு பேர் ரணிலையே ஆதரிப்பார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தேர்தல் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் தமிழ் பேசும் சமூகத்திடம் மன்னிப்பு கோரும் அரசு. பொது அமைதியை பேண முப்படைக்கும் அதிகாரம் வழமையான வர்த்தமானி வெளியானது. தீயிலிருந்த வீடு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கருப்பு ஜூலை கலவரம் தாயகத்தில் நினைவேந்தல். தேர்தல் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் தமிழ் பேசும் சமூகத்திடம் மன்னிப்பு கோரும் அரசு. வாள்களுடன் சிலர் கைது, எல்லை தாண்டிய மீனவர்கள் கைது என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நுகர்வோராகும் வாக்காளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டு. தேர்தல் காலங்களில் வேட்பாளர்கள் தானங்களை நடத்தி பொருட்களை விநியோகித்தல் மற்றும் பல்வேறு சலுகைகளை வழங்குவதனால் வாக்காளர்கள் தற்போது நுகர்வோர்களாக மாறியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி ஆகஸ்டில் மலர்வு. ரணில் களமிறக்கம் இருபத்தி ஏழில் வெளிப்படும் என்கிறதான ஒரு செய்தி. இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் சவாலுக்கு உட்படுத்துவோம் உதய கம்மன்பில தெரிவிப்பு. பைடனை போன்று ரணில் பின்னடிப்பார் ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. நிச்சயம் நடக்கும் ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும், எந்த காரணம் கொண்டும் அது பிற்போடப்பட மாட்டாது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் வேறு எந்த தேர்தலும் நடக்காது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜீவனை கைது செய்ய உத்தரவு. தேர்தல் பிற்போடப்பட்டால் பங்களாதேஷ் நிலையே சன்ன ஜெயசுமன எச்சரிப்பு. தேர்தலை அரசு தடுக்காது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அபராத தொகை இனி பன்மடங்கு வருகிறது சட்டவரைவு. பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் நீதிமன்றினால் விதிக்கப்படக்கூடிய அதிகபட்ச அபராத தொகையை அதிகரிக்கும் சட்டவரைவை விரைவில் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட உள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சுத்தமான குடிநீரின்றி இருபது தசம் மூன்று வீதமானோர். ஜப்பான் பிரதிநிதிகளை சந்தித்தார் அனுர. அதிபர் ஆசிரியர்களுக்கு இந்த வாரத்தில் தீர்வு நீதியமைச்சர் அறிவிப்பு. அதாவது அதிபர் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என்று கல்வி கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். நூற்றி அறுபத்தி நான்கு இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடி பிடிவிராந்து என்கிறதான ஒரு செய்தி. வாகன இறக்குமதி ஆகஸ்டில் அறிவிப்பு.
புத்தக திருவிழா யாழ்ப்பாணத்தில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ட்ரக்குகள், விசை படகுகள் ஜப்பான் அரசு உதவிக்கரம். நாட்டின் சகல பகுதிகளுக்கும் மருந்துகளை பழுதடையாமல் எடுத்து செல்லக்கூடியதான ஒன்பது குளிரூட்டப்பட்ட மூன்று மில்லியன் டாலர் பெறுமதியான ட்ரக் ரக வாகனங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை முறியடிப்பதற்கான விசை படகுகள் என்பவற்றை ஜப்பான் அரசாங்கம் இலங்கைக்கு அன்பளிப்பு செய்துள்ளது. தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் கொத்தலா வலையில் திறந்து வைப்பு என்கிறதான ஒரு செய்தி. பணவீக்கம் அதிகரிப்பு, இந்திய சுற்றுலா சலுகை திட்டம், தேர்தலுக்கு தயாரான தபால் திணைக்களம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நீதி கோரி உறவுகள் யாழில் கவனவீர்ப்பு. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது மண்டபத்தின் முன்பதாக கவனவீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆள்மாறாட்டம், சட்டத்தரணி கைது, வாழ்வாதார பயிர்கள் யானைகளால் நாசம், நெடுவூர் திருவிழா முன்னேற்பாடுகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஆசிரியர் பற்றாக்குறை, பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம். பதினான்கு சீன விமானங்களுக்கு தாய்வானில் ஊடுருவல் என்கிறதான ஒரு செய்தி. விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் ஒப்பந்தம் கைச்சாத்து. விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் முதல் அதாவது முதல் கட்டமாக விவசாய தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்கும் செயல்முறை தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. கனடிய அமைப்பால் உதவி பொருட்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஆனைக்கோட்டை தொன்மை தொன்மையை வரலாற்றிடமாக மாற்றுங்கள், யாழ்ப்பாண மரபுரிமை மைய உபதலைவர் ரவிராஜ் வேண்டுகோள் என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.